புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை அசராமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அருள் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, உலகில் படைக்கப்பட்ட மனிதன் வாழுகின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் பலவிதமான பிரச்சனைகள், கவலைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கவலைகள் இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை, பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களும் யாரும் இல்லை. அப்போ இந்த இரண்டும் மனித சமூகத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஒன்றாகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி வைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகளையும் சிரமங்களையும் துக்கங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறார். எனவே மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் தேர்வை கொண்டு கவலைப்படுவதுண்டு, படிப்பை கொண்டு கவலைப்படுவார். அதே போன்று மகளை பெற்றவருக்கு பெண்ணை திருமணம் நல்ல முறையில் முடித்து வைக்க வேண்டும் என்ற ஒரு கவலைகள் இருக்கும். பிள்ளைகளை நல்ல முறையில் வார்த்தெடுக்க வேண்டும் என்ற கவலை இருக்கும். பண வசதிகள் இல்லாதவர்களுக்கு பணம் வேண்டும் என்ற ஒரு கவலை இருக்கும். வசதி படைத்தவர்களுக்கு நிம்மதி வேண்டும் என்ற ஒரு கவலை இருக்கும். இப்படி கவலை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதன் வேறுபாடுகள் நிறைந்து இருக்கிறது தவிர கவலை இல்லாத மனிதன் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மனித சமூகத்தில் இரண்டரை கலந்ததாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி வைத்திருக்கிறார். எனவே கவலை துக்கங்கள் வருகின்ற பொழுதெல்லாம் அதை நாம் மனதில் போட்டுக் கொண்டோம் என்று சொன்னால், அதை கவலைகளை அதிகமாக்கி கொண்டோம் என்று சொன்னால், பிற்காலத்தில் மன உளைச்சல் ஏற்பட்டு மன அழுத்தங்கள் அதிகமாகி பல தற்கொலைகள் நடைபெறுவதற்கு இந்த கவலையே மிகப்பெரிய ஒரு காரணமாக ஆகிவிட்டது. கேரளாவில் ஒருவர் எஸ் I R form அதனுடைய டியூட்டிக்கு அந்த பொறுப்புக்காக வேண்டி போட்டவரை அந்த பி எல் ஓ என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆபீசர் மன உளைச்சல் அதிகமாகி தற்கொலை செய்து கொண்ட வரலாறுகளை பார்க்கிறோம். அதே போன்று கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே ஷாகிதா என்ற ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்ட அந்த வரலாறுகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி நிறைய பேர்கள் ஏன் என்று சொன்னால் அந்த பணி சுமைகள் அதிகமாகின்ற பொழுது மன உளைச்சல் அதிகமாகின்றது. மன உளைச்சல் அதிகமாகி மன அழுத்தங்கள் அதிகமாகிவிட்டது என்று சொன்னால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் தடுமாற ஆரம்பித்து விடுகிறது. கடைசி கட்டமாக அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் தற்கொலைக்கு அவன் முயன்று விடுகின்றான். எனவே அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரசூல் இஸ்லாம் கவலையிலிருந்து விடுபடு விடுபடுவதற்குண்டான பல வழிகளையே இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான்கு விஷயங்கள் இருக்கிறது, அது மனிதனுடைய உடலை அழித்து விடுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கவலை, அதே போல துக்கம். கவலை என்று சொன்னால் வருங்காலத்தை நினைத்து அவன் கவலைப்படுவது. துக்கம் என்று சொன்னால் நடந்து முடிந்ததை நினைத்து நினைத்து வருத்தப்படுவது. இந்த இரண்டுமே மனிதனுடைய உடலை அது பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல நீண்ட நேரம் பசியோடு இருப்பது மனிதனுடைய உடலை பாதிப்புக்கு ஏற்படுத்திவிடும். அதே போல இரவு நேரங்களிலே கண் விழித்து இருப்பது மனிதன உடலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த கவலை என்பது மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை, மனிதனுடைய உடலுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை தருகிறது. அதனால்தான் சொல்வார்கள், கவலை என்பது இரத்த அழுத்தத்தை பிபி அதிகப்படுத்தி விடுகிறது, இதய நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பக்கவாதங்கள் ஏற்படுவதற்கு இந்த கவலை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கிறது. செரிமான பிரச்சனைக்கு கவலைகள் அதிகமாக இருந்தால், கவலைகள் அதிகமானால் செரிமான பிரச்சனைகள் உண்டாகின்றது. நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு எல்லாம் மூல காரணமாக இருப்பது இந்த கவலைதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறார். எனவே ஒரு மனிதனுக்கு அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்திகளை ஒரு மனிதன் பெற்றுவிட்டான் என்று சொன்னால், கவலை அவன் அந்த மனிதன் தூக்கி போட ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் அதற்குண்டான வழிகள் மிக லேசாக அவனுக்கு கிடைத்துவிட்டது. அதற்குதான் ஒரு உதாரணம் ஒன்று சொல்வார்கள். எலி இருக்கிறது அல்லவா, இந்த எலியுடைய அந்த பல் ரொம்ப ஒரு ஷார்ப்பான ஒரு கூர்மையான அந்த எலி வீடுகள்ல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எலியை பிடிப்பதற்கு அந்த எலிப்பொறி மாதிரி ஒண்ணு வச்சு எலி பெட்டி பாக்ஸ் ஒண்ணு வச்சிருவோம். இந்த எலி என்ன செஞ்சுன்னா அதுல எலிப்பொறியில் இருக்கக்கூடிய அந்த தேங்காவும் எலியை ஒன்று பொறிப்பதற்காக உள்ள போகும், கடைசியில மாட்டிக்கொள்ளும்.
மாட்டிக்கொண்ட அந்த எலிக்கு வெளியில செல்வதற்குண்டான வழி தெரியாமல் அங்கும் இங்குமாக அது சுத்தி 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 கடைசியில என்ன செய்கிறது சொன்னால், அந்த வீட்டுக்காரன் அந்த எலியை அடித்து கொண்டு விடுகின்றான், அல்லது அதுவே தன்னுடைய உயிரை விட்டு விடுகிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த எலிக்கு அதற்குண்டான வழிகள் தெரிந்தது என்று சொன்னால் மிக லேசான வெளியாகிவிடும். அந்த பிரச்சனையிலிருந்து மிக லேசான முறையில் வெளி வெளியாவதற்குண்டான வழிகள் இருக்கு. காரணம் என்னன்னு சொன்னா, சிமெண்ட் அந்த பூசப்பட்ட சுவரையே என்ன செய்யும் சொன்னா எலி ஓட்டை போடும். சிமெண்ட் சுவரையே ஓட்டம் போடக்கூடிய அந்த எலிக்கு ஒரு மரக்கட்டையினால் செய்யப்பட்ட மெலிசாக மெல்லிய மரக்கட்டையினால் செய்யப்பட்டதை மிக லேசாக அது நினைத்தால் வெளியேற வேண்டும் என்று நினைத்தால் அதனை தொலை போட்டு கொண்டு வெளியிலே வந்துவிடும். ஆனால் அதனுடைய சிந்தனை பயத்தின் காரணமாக, என்ன நாம் உள்ள போய் மாட்டிக்கிட்டோமே என்ற பயத்தினால், அந்த கவலையினால் தன்னுடைய உயிரை அது என்ன செய்கிறது, மாய்த்து கொள்கிறது. அதே போலதான் சொல்வார்கள், ஒரு குரங்கு இருக்கிறது. அந்த ஒரு குரங்கு காடுகளில் இருக்கின்ற பொழுது ஒரு குட்டி குரங்கு என்ன செய்கிறது என்று சொன்னால், ஓடக்கூடிய ஒரு பாம்பை அப்படியே பிடித்து விடுகிறது. பிடித்து விட்ட உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா குரங்குகளும் சேர்ந்து கத்த ஆரம்பிக்கிறது. அதற்கு எச்சரிக்கை செய்கிறார்கள், விட்டாலும் உன்னை கொத்திடும், விட்டால் உன்னை கொத்திடும். இதுவும் பயந்து கொண்டு நீண்ட நேரமாக அந்த பாம்பை பிடித்துக் கொண்டு இருக்கிறது. மிக நீண்ட நேரம் விட்டால் நம்முடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடும் என்பதால் கடைசி நேரத்திலே அங்கே சென்ற ஒரு மனிதர் அந்த குரங்கிடம் இருந்து அந்த பாம்பை தட்டி விடுகின்றார். கடைசியிலே அந்த பாம்பு இறந்து போய் கீழே விழுகிறது. எவ்வளவு நேரமாக அந்த குரங்கு பிடித்து வைத்துக் கொண்டிருந்தது செத்த பாம்பை. பிடித்து கொஞ்ச நேரத்திலே அது இறந்து போய்விடுகிறது, இறுக்கமான அந்த பிடியினால். ஆனால் அதற்குண்டான அந்த பயத்தினால் அந்த செத்த பாம்பை தன்னுடைய கையிலே எவ்வளவு நேரம் பிடித்து வைத்துக் கொண்டு பயத்தினால் வாழ்ந்து கொண்டிருந்ததல்லவா. இது போன்றுதான் மனிதனுடைய வாழ்க்கையில் பல பேர்கள் அந்த கவலை என்பதை செத்த பாம்பை போன்ற அந்த கவலையை பல பேர்கள் உள்ளே வைத்துக் கொண்டு வாழ்வதனால், அந்த மன பிரச்சனைகளால் உருவாக்கி கொள்வதனால் மிகப்பெரிய பாதிப்புகள் அவர்களுக்கு ஏற்படுகிறது என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை இந்த உதாரணம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல சொல்வார்கள், நெப்போலியன் என்ற மாவீரன், உலகமே அவனை பார்த்து பயந்த மாவீரன் நெப்போலியன் ஒரு நேரத்தில் சிறை பிடிக்கப்படுகின்றான், ஒரு தீவில் அடைக்கப்படுகின்றான். அங்கே பணி செய்த ஒரு பணியாளன் சதுரங்க ஒரு பெட்டியை ஒன்று கொடுக்கின்றான். சதுரங்கம் ஆடக்கூடிய அந்த பெட்டி ஒன்றை கொடுக்கின்றான், அவருடைய தனிமையை போக்குவதற்காக வேண்டி.
ஆனால் அந்த பெட்டியை பார்த்து கோபத்திலே நெப்போலியன் தூக்கி வீசி விடுகிறார். கொஞ்ச காலத்தில் அந்த கவலை துக்கம் அதிகமாகி அந்த சிறையிலே அவர் இறந்து போய்விடுகிறார். இறந்ததற்கு பின்னால் அந்த பணியாளர் உள்ளே சென்று அந்த பெட்டி எடுக்கின்றான். எடுத்து சொன்னார், இந்த மனிதர் சரியாக இந்த பெட்டியை பார்த்திருந்தால் இதிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வழிகளை அந்த சதுரங்க அந்த பெட்டிக்கு பின்னால் பின்பகுதியிலே அதற்குண்டான வழிகளை தெளிவாக எழுதப்பட்டு வரையப்பட்ட அந்த வரைபடம் அதில் இருந்தது. அதை பார்த்திருந்தால் இந்த மனிதர் தப்பித்திருக்கலாம். ஆனால் இவருக்கு ஏற்பட்ட அந்த பயம், மன உளைச்சல், கவலையின் காரணமாக வேறு எதையும் சிந்திக்க முடியாத சூழ்நிலையினால் அவர் இறந்து போனார் என்பதை அந்த நேரத்தில் அவர் தெரிவிக்கின்றார். எனவே மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், சம்பவங்கள் வரத்தான் செய்யும். அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஷரியத் முறைப்படி, அல்லாஹ் ரசூலுடைய முறைப்படி, அதிலே அல்லாஹ் ஒரு கயிறை வைத்திருப்பான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் மூலமாக நமக்கு எது கிடைக்கின்றதோ அதில் அல்லாஹ் கயிறு வைத்திருக்கிறான், எது கிடைக்கவில்லையோ அதில் நமக்கு சரி இருக்கிறது, அதனால் அல்லாஹ் அதை தடுத்து விட்டான் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா என்று அல்லாஹ் எப்பொழுது சொல்கிறார்? ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையின் பொழுது அல்லாஹ் சொல்கிறார். அந்த உடன்படிக்கை ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் ஹிஜ்ரி ஆறில் வருகின்றார்கள், அவர்களை தடுக்கப்படுகின்றார்கள். அந்த இடத்திலே ஹுதைபியா என்ற இடத்திலே தடுக்கப்படுகின்றார்கள். தடுக்கப்பட்டு மீண்டும் அவர்கள் மதீனாவிற்கு திரும்ப அனுப்பப்படுகின்றார்கள். அங்கே பல ஒப்பந்தங்கள் போடப்படுகின்றது. அந்த ஒப்பந்தங்கள்லாம் ஒருதலை பட்சமாக குஃபார்களுக்கு தோதுவான தோதுவாக ஒப்பந்தங்களை போட்டு முஸ்லிம்களுக்கு எதிரான ஒப்பந்தங்களாக போடப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திடுகின்றார்கள். அதை அந்த கையெழுத்திட்டதை தான் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா. நபி, இது தெளிவான வெற்றி என்பதாக அல்லாஹ் சொன்னான். நமக்கு தாக்கப்படுகின்றோம், நாம் பாதிக்கப்படுகின்றோம், தடுக்கப்படுகின்றோம், திரும்ப அனுப்பப்படுகின்றோம், ஒடுக்கப்படுகின்றோம். இது அல்லாஹ் வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அதுவரை முஸ்லிம்கள் குஃபார்களின் மத்தியில் தொடர்பு இல்லாமல் இருந்தது. இந்த ஒப்பந்தத்திற்கு பின்னால் என்னவாகிவிட்டது என்று சொன்னால், பல முஸ்லிம்கள் அவர்கள் குஃபார் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வர ஆரம்பித்தார்கள். பல மாதங்கள் தங்க ஆரம்பித்தார்கள். அதுதான் அந்த ஒப்பந்தத்துடைய அடிப்படை. எனவே அவர்கள் உள்ளே வந்தார்கள், தங்கினார்கள். ஆஹா, இந்த முஸ்லிம்களை பற்றியால் தவறான எண்ணங்களை எல்லாம் பதி தவறான எண்ணங்களை எல்லாம் அவர்கள் நம்முடைய உள்ளத்திலே பதித்தார்கள் என்று நினைத்து அவர்களோடு பழகி கொஞ்ச நேரத்திலே அவர்கள் இஸ்லாத்திற்குள்ளே வருகின்றார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, இப்படியாக இரண்டு வருடங்கள் கழித்து ஹிஜ்ரி பதி ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு பத்தக மக்காவுடைய வெற்றி கிடைக்கின்றது. மக்காவுடைய வெற்றி. அப்பொழுது பத்தாயிரம் சஹாபாக்கள் உள்ளே வருகின்றார்கள்.
ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் இருந்த அந்த நேரத்திலே ஃபத்ஹுடைய மக்கா அந்த ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையின் மூலமாக அது நமக்கு பாதகமான அந்த உடன்படிக்கையாக இருந்தாலும் அல்லாஹ் இதை வெற்றியை கொடுத்தான் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றார். அதனால் ஏற்பட்ட விளைவு பத்தாயிரம் சஹாபாக்கள் ஃபத்ஹ் மக்காவிலே உள்ளே வருகின்றார்கள். அதற்கு பின்னால் இஸ்லாம் மிக வேகமாக பரவுவதற்கு ஹுதைபியா மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக இருந்தது என்பதாக இஸ்லாமிய வரலாறுகளில் சொல்வார்கள். எனவே எங்களுக்கு சொன்னதில்லை, அல்லாஹ் நமக்கு எதை கொடுக்கின்றானோ அதிலே பல சிரமங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள் வருகின்ற பொழுது அதை நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி இது அல்லாஹ் ஏதாவது ஒரு ஹைர் வைத்திருந்தான் என்று அந்த கலாக்கதிரை பொருத்திக் கொண்டு நாம் சென்றோம் என்று சொன்னால் அதற்கு சிறந்த பகரத்தை கூடி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையின் சீரும் சிறப்புமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.